கிறிஸ்மஸ்க்கு எப்பவும் ஒரே மாதிரி முந்திரி கொத்து அச்சு முறுக்குன்னு செய்யாமல் இந்த கிறிஸ்மஸ்க்கு வந்து இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து கோவாவில் கிறிஸ்மஸ்க்குனே செய்யக்கூடிய ஒரு ஸ்பெஷலான ரெசிபி. பண்ணுறது ரொம்ப ஈஸி தான், டேஸ்ட் வந்து அட்டகாசமாக இருக்கும். இது பேர் வந்து கல்கல். இந்த ரெசிபி வந்து நம்ம எப்படி செய்யலாம்னு பார்த்துடலாம் வாங்க. ஃபஸ்ட்டு ஒரு பவுல் எடுத்திருக்கேன். அதில் வந்து மெஷரிங் கப்புக்கு கால் கப் ரவை எடுத்திருக்கேன். இது கூட உருக்குன நெய் வந்து கால் கப் எடுத்திருக்கேன். நெய்யை வந்து உருக்கிட்டு மெஷரிங் கப்பில் அளந்து எடுத்துக்கோங்க. கால் கப் நெய் எடுத்திருக்கேன். அதை வந்து ஊற்றிட்டு ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. அந்த நெய்யும் ரவையும் வந்து நல்லா மிக்ஸ் ஆகி வரணும். ரவை வந்து நம்மளுக்கு நல்லா சாஃப்டாகி வரணும். அதனால இதை வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து ஊற வைக்கணும். இதை அப்படியே ஒரு தட்டை வச்சு மூடி பத்து நிமிஷம் அப்படியே வச்சுருங்க. பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் தட்டை வந்து திறந்து பார்த்தீங்கன்னா ரவை வந்து நல்லா சாஃப்டாகி இருக்கும். ரவை வந்து இப்போ நல்லா சாஃப்டாகி வந்துட்டு இதை வந்து ஃபஸ்ட்டு கட்டி இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுக்கணும். நல்லா கட்டி இல்லாமல் மிக்ஸ் பண்ணி எடுத்த பிறகு தான் நம்ம வந்து மற்ற பொருட்களெல்லாம் அதில் சேர்க்கணும். இப்போ இது கூட வந்து மெஷரிங் கப்புக்கு ஒரு கப் மைதா மாவு எடுத்திருக்கேன். அதை வந்து போடுறேன். மைதா மாவை போட்டுட்டு கை விரலை வச்சு நல்லா அழுத்தி அழுத்தி மாவை வந்து பிசைஞ்சு விடணும். மைதா மாவில் வந்து அந்த நெய் நல்லா மிக்ஸ் ஆகி வரணும். ஒழுங்காக மாவு வந்து பிசைஞ்சிங்கன்னா தான் இது வந்து டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அதனால் இந்த ஸ்டேஜில் வந்து நல்லா அழுத்தி அழுத்தி பிசைஞ்சு விட்டுக்கோங்க. மாவு வந்து நல்லா பிசைஞ்சு விட்டிங்கன்னா அது வந்து நல்லா உதிரி உதிரியாக வரும். நான் வந்து மாவு பிசைஞ்சிட்டு உங்களுக்கு எப்படி இருக்கணும்னு காட்டுறேன். மாவு வந்து நல்லா மிக்ஸ் ஆகி விட்ட பிறகு கையில் வந்து அள்ளுனீங்கன்னா இதே மாதிரி கொழுக்கட்டை மாதிரி பிடிக்கிறதுக்கு வரணும். இந்த மாதிரி பதம் வரது வர மாவு வந்து நல்லா கையை வச்சு அழுத்தி பிசைஞ்சு பிசைஞ்சு விடுங்க. மாவு இப்போ எப்படி இருக்குன்னு பாருங்கள். இது கூட வந்து பொடிச்ச சீனி வந்து அரை கப் சேர்த்துருக்கேன். மெஷரிங் கப்புக்கு அரை கப் வந்து காய்ச்சி ஆற வச்ச பால் எடுத்திருக்கேன். அதை வந்து ஃபஸ்ட்டே ஃபுல்லாக எல்லாத்தையும் ஊற்றிடக்கூடாது. பால் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி சப்பாத்தி மாவு பிசைறது மாதிரி பிசையணும். ஏன்னா ஒவ்வொரு மாவுக்கு ஏற்றாப்புல பால் அளவு வந்து வித்தியாசப்படும். அதனால் முதல்ல அரை கப்பையும் ஊற்றிடக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நல்லா சாஃப்டான சப்பாத்தி மாவு மாதிரி பிசைஞ்சு எடுக்கணும். எனக்கு வந்து ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் போல் பால் வந்து மீதி வந்துச்சு. இப்போ இதே மாதிரி நல்லா அழகான சாஃப்டான மாவாக பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. மாவு வந்து இப்போ ரெடி ஆயிடுச்சு. மாவு வந்து பிசைஞ்சிட்டு ஊற வைக்க தேவையே இல்லை. பிசைஞ்ச உடனே வந்து நம்ம ரெடி பண்ணிடலாம். இதை வந்து ஃபஸ்ட்டு குட்டி குட்டி பால் மாதிரி உருட்டி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அப்போனா உங்களுக்கு வந்து பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். நான் வந்து ஒரு ஃபோர்க் எடுத்திருக்கேன். நல்ல நீளமான ஃபோர்க்காக எடுத்துக்கோங்க. அதில் வந்து பின் பக்கத்தில் வந்து எண்ணெய் தடவி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க அந்த குட்டி பாலை வந்து அதில் வச்சுட்டு அந்த ஃபோர்க்கில் வந்து நல்லா விரித்து விடுங்க. ஃபோர்க்கு எண்டு வர நல்லா விரித்து விட்ருங்க. அப்புறம் நீங்கள் வந்து கையை வச்சு அப்படியே ஃபோல்டு பண்ணிட்டு வந்தீங்கன்னா சூப்பரான டிசைன் வந்து கிடச்சிரும்.
ஃபோர்க்கிலேருந்து வெளியே எடுத்த உடனே பின்பக்கத்தில் வந்து நல்லா ஒட்டி விட்ருங்க. இல்லைனா நீங்கள் வந்து எண்ணெயில் போடும்போது அந்த டிசைன் வந்து பிரிஞ்சு வந்துடும். இதே மாதிரி எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா எண்ணெயில் வந்து நம்ம ஒரே நேரத்தில் நிறைய போட்டு பொரித்து எடுக்கலாம். அதனால் இதே மாதிரி பண்ணி வச்சிட்டிங்கன்னா நம்ம வந்து ஒரே நேரத்தில் நிறைய போட்டு எடுக்கிறதுக்கு வசதியாக இருக்கும். நான் வந்து எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து நம்ம எண்ணெயில் பொரித்து எடுக்க போகிறோம். முதல்ல வந்து உங்களுக்கு பண்ணும்போது கஷ்டமாக இருந்த மாதிரி தான் இருக்கும். அப்புறம் பண்ண பண்ண உங்களுக்கு வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக ஈஸியாக வந்துடும். இப்போ எண்ணெய் வந்து அடுப்பில் வச்சுருக்கேன். எண்ணெய் வந்து மீடியம் ஃப்ளேமில் இருக்கும்போதே போட்டுறணும். எண்ணெய் ரொம்ப சூடாச்சுன்னா வெளியே வந்து கரிஞ்சிரும், உள்ளே வேகாமல் இருக்கும். நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்த உடனே அதை வந்து வெளியே எடுத்துட வேண்டியது தான். இப்போ கலர் வந்து மாறி வர்றது நம்மளுக்கே தெரியுது. கொஞ்சம் பரட்டி விட்ருங்க. ரெண்டு பக்கமும் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்தோடனே வெளியே எடுத்துட வேண்டியது தான். இப்போ நம்மளோட கல்கல் வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி எல்லாத்தையும் பொரித்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ஷேப் வந்து ரெடி பண்ணுறதுக்கு மட்டும்தான் நம்மளுக்கு வந்து டைம் கொஞ்சம் ஆகும். மற்றபடி பொரித்து எடுக்கிறது வந்து நீங்கள் ஒரே நேரத்தில் நிறைய பொரித்து எடுத்துடலாம். அதனால் ஈஸியாக ரெடி ஆயிரும். டேஸ்ட் வந்து அட்டகாசமாக இருக்கும். நீங்கள் வந்து சர்வ் பண்ணும்போது கொஞ்சம் பொடிச்ச சீனியை வந்து மேலே தூவி சர்வ் பண்ணுங்கள். அப்போனா பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். இப்போ நான் உங்களுக்கு ஒன்று எடுத்து உடச்சி காட்டுறேன் பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு. வெளியே வந்து நல்லா கிறிஸ்பியாக இருக்கும், உள்ளே சாஃப்டாக இருக்கும், டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு தடவை வந்து இதை பண்ணி சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா அப்புறம் கிறிஸ்மஸ்க்கு மட்டும் இல்லை அடிக்கடி பண்ணுவீங்க. இந்த ரெசிபி வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ்.